இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். முதல்ல ஒரு வீடியோ பாருங்க. இது பீகார்ல முதல் கட்ட தேர்தல் நடக்குது இல்லையா, அந்த நேரத்தில் எடுக்கப்பட்டிருப்பது. நிதிஷ்குமாரனுடைய கட்சியை சார்ந்த மிக முக்கியமான தலைவருடைய உறவினர்கள் வாக்களித்து விட்டு வெளியே வருகிறார்கள். நீங்க வாக்களிச்சீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமான்னு சொல்றாங்க. முதல்ல இடது கையை காட்டி இப்படி காட்டுறாங்க, அதுல மை இருக்கு. அதுக்கப்புறம் வலது கையை காட்டுறாங்க, அதுல மை இருக்கு. அதை கனக்கச்சிதமாக படம் பிடித்திருக்கிறார்கள். ராகுல் சொன்னார் இல்லையா, உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர்கள் ஹரியானாவில் சென்று வாக்களித்தார்கள், அதற்கான ஆதாரம் இதோ இருக்கிறது என்று. அது பீகார் தேர்தலிலும் எதிரொலித்திருக்கிறது, கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. சரி, இப்போ இன்னொரு செய்தி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சாத் பண்டிகை அப்படிங்கிறது ஒன்று நடக்குது, நடந்து முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இதையொட்டி பீகாருக்கு சில சிறப்பு ரயில்கள் விடப்பட்டது. இந்த சாத் பண்டிகை நடந்து முடிந்ததற்கு பிறகு இன்னமும் அந்த சிறப்பு ரயில்கள் விடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது ரெண்டு லாபம் மோடிக்கு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதன் மூலமாக மக்கள் வாக்குகளை அறுவடை செய்ய நினைப்பது. இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த சிறப்பு ரயில்களின் மூலமாக பல்வேறு மாநிலத்தை சார்ந்த பல நபர்கள் ரெண்டு வாக்குகள், அதாவது அவங்க சொந்த மாநிலத்திலையும் ஒன்று இருக்கும், பீகார்லையும் ஒன்று இருக்கும், இப்படி நிறைய வாக்காளர்களை மோடியும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களையெல்லாம் கூட்டிட்டு வர்றது கொஞ்சம் வசதியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இப்போது மேலெழும்பி இருக்கிறது. மூணாவதாக மிக முக்கியமான விஷயம், நேற்றுக்கு தூரதர்ஷன் ஹிந்தியில ஒரு செய்தி வருகிறது. என்ன அப்படின்னா, முதல் கட்டமாக நடந்திருக்கக்கூடிய நூத்தி இருபத்தோரு இடங்கள், அதுல பெரும்பான்மையான இடங்கள்ல பாஜக வெற்றி பெறும். ஆட்சி அமைப்பதற்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையிலேயே பாஜக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வரிப்பணத்தில் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய டிடி தூரதர்ஷன் ஹிந்தியில ஒரு செய்தியை பரப்புறானுங்க. இப்ப ரெண்டாவது கட்ட தேர்தல் இன்னும் நடக்கல, நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. அப்ப இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் மோடியும் தேர்தல் ஆணையமும் எல்லாம் சேர்ந்து அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போ வந்திருக்க முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்ததற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, பாஜக நான்காவது இடத்திற்கு செல்லும் என்று சொல்கிறார்கள். அதற்கு மிக முக்கியமான உதாரணம், நேற்றைய தினம் நிதிஷ்குமாருடைய சட்டமன்ற தொகுதியில வாக்கெடுப்பு நடக்கிறது. நிதிஷ்குமார் போய் வாக்களிக்க போறாரு. வாக்களித்து விட்டு வெளியே வருகிறார். பத்திரிகையாளர்கள் உடனே சூழ்ந்துகிறார்கள். ஏன்னா அவருடைய சொந்த தொகுதியில யார் நிற்கிறா அப்படின்னா, சிராக் பாஸ்வானுடைய கட்சியினுடைய வேட்பாளருக்கு தான் அந்த தொகுதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இவங்க எல்லாமே என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் தான். இப்ப வாக்களித்து விட்டு வெளியே வரக்கூடிய நிதிஷ்குமாரிடம் கேட்கிறாங்க, நீங்க சிராக் பாஸ்வானுடைய கட்சிக்கு தான் வாக்களித்தீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க.
அதற்கு அவர் பதில் சொல்லாமல் சிரித்து கொண்டு வெளியேறக்கூடிய, அலட்சியமாக சிரித்து கொண்டு வெளியேறக்கூடிய காட்சியை பார்த்திருப்பீர்கள். அதனுடைய பொருள், அவர் சிராக் பாஸ்வானுக்கு வாக்களிக்கவில்லை, தன்னுடைய எதிரியாக இருந்தாலும் ஆர்ஜேடி என்று சொல்லக்கூடிய கட்சிக்குத்தான் அந்த தொகுதியில் நிதிஷ்குமார் வாக்களிக்கிறார் வாக்களித்திருக்கிறார் என்று ஊடகங்கள் சொல்கின்றன. ஏன் நிதிஷ்குமார் இதை பண்றார்? அதற்கு மிக முக்கியமான காரணம் இருக்கு. ஏன்னா அமித்ஷா பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நிதிஷ்குமாருடைய கட்சியை முழுமையாக இல்லாமலாக்க வேண்டும் என்பதுதான் திட்டம். அதனால தான் நிதிஷ்குமாருடைய கட்சியை சார்ந்த லலன் சிங் அப்படிங்கிற ஆளை சாக்கு போட்டு பிடிச்சி என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறோம். இப்போ நிதிஷ்குமார் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஒரு நூற்றி மூன்று தொகுதிகள் அவர் கேட்டிருக்காங்க. அது எல்லாமே அவருக்கு ஃபேவரான தொகுதிகள், அதாவது கண்டிப்பாக அவருக்கு ஓரளவுக்கு வெற்றியை வெற்றியை சாத்தியமாக்கக்கூடிய தொகுதிகளைத்தான் அவர் வந்து எடுத்திருக்கிறார். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஆர்ஜேடிக்கும் நேரடியாக மொத்தமே ஒரு முப்பத்தி சொச்சம் முப்பது சொச்சம் தொகுதிகளில் மட்டும்தான் மோதல். மற்ற இடங்களெல்லாம் வேற கட்சிகள் தான் அவரோடு மோதிக்கொள்கிறார்கள். இதில் குறிப்பான ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்த பிறகு பீகார் வரலாற்றிலேயே இதுவரையிலும் இல்லாத அளவிற்கான வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. பல மா பல சட்டமன்ற தொகுதியில் அறுபத்தைந்து அறுபத்தொன்பது சதவீதம் என்பது இந்திய வரலாற்றில், அதாவது பீகார் தேர்தல் வரலாற்றில் இதுவரைக்கும் நடக்காத அளவிற்கான வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக கியூல நின்று வாக்களித்திருக்கிறார்கள். இதை வந்து நீங்க கண்கூடாக வீடியோவிலே பார்க்கலாம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆளுக்கு பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து நிதிஷ்குமார் அறிவிக்கிறார். அது நிதிஷ்குமார் தான் கொடுக்கிறார். மோடி பேசினாலும் அது கொடுக்கறது நிதிஷ்குமார் தான். நிதிஷ்குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய வேட்பாளர்கள் எந்தெந்த தொகுதிகளிலெல்லாம் போட்டியிடுகிறார்களோ அந்த தொகுதிகளுக்கு எல்லாம் இந்த பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அப்படி வழங்கப்பட்டிருப்பதனுடைய ஒரு மிகப்பெரிய வீச்சு இந்த தேர்தல் களத்தில் தென்பட்டிருக்கிறது. அதனால தான் பெண்கள் வந்து அதிக அளவில் வாக்களித்திருக்கிறார்கள். மொத்தமாக பார்க்கும்போது ஆண்களை விட பல இடங்களில் பெண்கள் தான் அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் முதலிடத்திற்கு ஆர்ஜேடி என்று சொல்லக்கூடிய கட்சியும், இரண்டாவது இடத்திற்கு நிதிஷ்குமாரும், மூன்றாவது இடத்திற்கு காங்கிரசும், நான்காவது இடத்திற்குத்தான் பாஜகவும் தள்ளப்படும் என்று சொல்கிறார்கள். ஏன்னா பீகார்ல உங்களுக்கு நல்லா தெரியும், மற்ற இந்திய மாநிலங்களில் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்திருக்கக்கூடிய சேர்ந்து செய்திருக்கக்கூடிய வாக்கு திருட்டை அங்கேயும் நடத்தி முடித்தி முடி முடித்திருக்கிறார்கள். அதற்கான எல்லா வேலைகளையும் சிறப்பாக அங்கே செய்திருக்கிறார்கள் என்கிற தகவலை ஏற்கனவே ராகுல் காந்தி சொல்லியிருக்கார். நேற்றைய தினம் அவர் சொல்லியிருக்கார், ஆமாங்க அது நடந்திருக்கு, ஏராளமான வாக்குகள் திருடப்படுகிறது. பல இடங்கள்ல இந்தியா கூட்டணியினுடைய சார்பாக மகாகட்பந்தன் என்று அந்த மாநிலத்தில் அதற்கு பெயர், அவர்களுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் காவல்துறையினரை மிரட்டி வாக்கு போடுவதற்கு அனுமதிக்கலை அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் வாக்களிக்க உரிமை உள்ளவர்கள், அதாவது ஓட்டர் லிஸ்ட்ல பேர் வந்தவர்களையும் இது இந்தியா கூட்டணிக்கு தான் போகும் அப்படின்னா அவர்களை வந்து தொந்தரவு பண்ணி மிரட்டி ஓட்டு போடாமல் செய்கிறது. மற்ற சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் பட்டியலிருந்து வாக்காளர்களை நீக்கி இருப்பது, இதெல்லாம் சேர்ந்து அங்கே வேலை செய்யுது. இன்னொன்று, கூடுதலான வாக்காளர்களை யார் வாக்களிக்கணுங்கிறத தீர்மானம் பண்ணி மற்ற மாநிலங்களிலிருந்து வாக்காளர்களை கொண்டு வந்து பீகார் தேர்தலில் வாக்களிக்க செய்வது, இதெல்லாம் திட்டம். இதெல்லாம் நிதிஷ்குமாருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் நிதிஷ்குமார் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, தன்னுடைய கட்சி அது அதிகாரத்திற்கு வருகிறதா இல்லையா என்பது முக்கியமல்ல, ஆனால் பாஜகவை விட மிக பெரு பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று பாஜகவை முந்த வேண்டும் என்பதுதான் நிதிஷ்குமாருடைய ஆவல். அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறது இல்லை. ஏன்னா அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து நிதிஷ்குமாருடைய கட்சியை அங்கே இல்லாமல் ஆக்குவதற்கு முயற்சி செய்கிறார். கடந்த தேர்தலில் சிராக் பாஸ்வானுடைய கட்சியை தனியாக போட்டியிட வச்சு நிதிஷ்குமாருக்கு எதிராக நிப்பாட்டு, அவங்க வேட்பாளர்கள் எல்லாம் நின்ற இடத்துல நிப்பாட்ட வச்சு எவ்வளோ பெரிய தோல்வியை வந்து நிதிஷ்குமாருக்கு வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கண்கூடாக பார்த்தோம். அதெல்லாம் நடந்தது. இப்போ என்னன்னா அதற்கு அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நூற்றி சொச்சம் தொகுதிகளை கேட்டு வாங்கி அதில் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய முடியுமோ அந்த திட்டத்தோடு நிதிஷ்குமார் நிற்கிறார். அதனால தான் அவருடைய வேட்பாளர்கள் நிற்கக்கூடிய தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே இந்த பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு விட்டது. அதனுடைய வீச்சு தான் பீகாருடைய முதல் கட்ட தேர்தலில் பெண்கள் அதிகமாக வாக்களிக்க வந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வருகிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஜேடி முதலிடத்திற்கு வரும், இரண்டாவது இடத்திற்கு நிதிஷ்குமாருடைய கட்சி, மூன்றாவது இடத்திற்கு congress, நான்காவது இடத்திற்கு பாஜக தள்ளப்படும். பாஜக படுதோல்வி அடையும் பீகாரில். அதன் பிறகு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நடக்கும் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.